Oruvan Plus cinema டாக்ஸ்ல இன்னைக்கு ஒரு வித்தியாசமான படத்தை பத்தி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். சட்டம் என் கையில் இயக்குனர் சாட்சி இயக்கத்துல இப்போ ரீசெண்ட் டைம்ல ரிலீஸ் ஆகுன ஒரு பிரம்மாண்டமான த்ரில்லர் திரைப்படம் தான் சட்டம் என் கையில். அநேகமான திரைப்படங்கள் திரையரங்கள்ல வெளியாகி இருந்தாலுமே சில திரைப்படங்கள் ரொம்பவுமே எல்லாருக்குமே பிடிச்சிரும். அதுக்கு காரணம் என்னன்னா ஒவ்வொரு திரைப்படத்திலையுமே இருக்கக்கூடிய, அதுவும் நம்மளை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னாலே அநேகமானவங்களுக்கு மனதுல பதிஞ்சிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா இந்த படத்தோட பிரம்மாண்டத்திற்கு காரணம் அந்த படத்தோட த்ரில்லர் தான் அப்படின்னு அநேகமானவங்க சமூக வலைதளங்களையும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா சில திரைப்படங்கள் வெளியாகி இருந்தாலுமே சத்தம் இல்லாம சரித்திரம் படைத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இப்போ அந்த பட்டியல இருக்கக்கூடிய ஒரு படமாகவும் சட்டம் என் கையில் காணப்படுது. இந்த படத்துல முதன்மை கதாபாத்திரத்துல நடிகர் சதீஷ் நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்ல போனா குணச்சித்திர நடிகராக புகழ்பெற்ற சதீஷ் நாய்சேகர் படத்தின் மூலம் தான் முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. எனவே இதை தொடர்ந்து இவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையுமே சிறந்த முறையில பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில இவரோட ஒரு பிரம்மாண்ட படமாகவும் சட்டம் என் கையில் இப்போ காணப்படுது. அது மட்டும் இல்லாம இவரோட முந்தைய படங்களை விட இந்த படத்துல எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சதீஷோட யதார்த்தமான நடிப்பு எல்லார் மனங்களையுமே ஈர்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த இடத்துல குறிப்பா சொல்ல வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னா குணச்சித்திர நடிகராய் இருந்த சிவகார்த்திகேயனை தான் இப்ப எல்லாருமே மாஸ் ஹீரோவா கொண்டாடிட்டு வர்றாங்க. அதே போல சதீஷும் குணச்சித்திர நடிகராய் இருந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வளர்ச்சியில முன்னோக்கி போறத நம்ம எல்லாருமே கண்கூடா பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இவரும் ஒரு சிறந்த பிரம்மாண்ட நடிகர் ஆகுவார் அப்படின்னு சொல்லி அநேகமானவங்க எதிர்பார்த்திருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சட்டம் என் கையில் இந்த படம் வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல அடுத்து என்ன நடக்க போகுது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு ஒரு விறுவிறுப்பான தன்மையில தான் கொண்டு காணப்படுது. குறிப்பா சொல்ல போனா இந்த படம் ஆரம்பத்துல இருந்து முடியறதுக்கு வரைக்குமே ரொம்பவுமே விறுவிறுப்பா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு படம்னா அதுல இருக்கக்கூடிய முதன்மை கதாபாத்திரம் நல்லவராகத்தான் எல்லா படங்கள்லையும் அநேகமா பிரதிபலிப்பாங்க. ஆனா இந்த படத்துல சதீஷை வந்து நல்லவராகவும் காட்டல, சதீஷ் எப்படிப்பட்டவர் அப்படின்றத முதல்லயே சொல்லாம அவரோட புத்திசாலித்தனமான நகர்வுகளுக்கு அப்புறம் தான் சதீஷ் யாரு அப்படின்றதையே காட்டுறாங்க. அதாவது இந்த படம் அந்த கோணத்துல பார்க்கும்போது ரொம்பவுமே மத்த படங்களை விட வித்தியாசமா இருக்குது. எனவே இந்த படத்தை பொதுவா நம்ம பார்த்தோம்னா ஏற்காடு மலைப்பகுதியில ஒரு நாள் இரவு நடைபெற்று முடியும் ஒரு படமாகவும் இது சொல்லப்படுது. அதாவது வாடகை கார் ஓட்டுநராக சதீஷ் காணப்படுறாரு. குறிப்பா அந்த கார்ல எதிர்பாராத விதமா ஒரு விபத்து ஏற்படுது. விபத்துல அந்த கார்ல மோதியவங்க குறித்த இடத்திலேயே இறந்துடுறாங்க.
எனவே அந்த சடலத்தை என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாம சடலத்தை தன்னோட கார்ல எடுத்து மறைக்க என்றாரு. எனவே அதே நேரத்துல ஏற்காடு மலைப்பகுதியில ஒரு பெண் கொலையான சம்பவம் போலீசாருக்கு கிடைக்கப்பெறுது. இதை தொடர்ந்து போலீசார் களத்துல இறங்கியிருக்காங்க. எனவே இந்த சமயத்துல போலீசார்கிட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்னு எண்ணின சதீஷ் வேற ஒரு விதிமீறல் குற்றத்துக்காக போலீசார்கிட்ட மாட்டிக்கொள்றாரு. அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து ரொம்பவுமே பரபரப்பான முறையில தான் இந்த படம் நகர்ந்து கொள்ளுது. அடுத்தடுத்து புத்திசாலித்தனமா சதீஷ் எப்படி தன்னோட நகர்வுகளை மேற்கொள்றாரு, அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பரபரப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிதான் இந்த படம் ரொம்பவுமே ஒரு பிரம்மாண்ட த்ரில்லர் படமா எடுக்கப்பட்டிருக்குது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனையோ படங்கள் வெளியாகி இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு த்ரில்லர் படம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த சட்டம் என் கையில் என்ற திரைப்படம் எல்லார் மத்தியிலுமே இப்ப வரைக்குமே பேசப்படுது. இன்னுமே இந்த த்ரில்லர் படத்தை நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. ஏன்னா ரொம்பவுமே நுணுக்கமான முறையில ரொம்பவுமே பரபரப்பா இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட மியூசிக்கா இருக்கட்டும், பேக்ரவுண்டா இருக்கட்டும், அதோட ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவுமே பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த வருஷம் வெளியாகின ஒரு பெஸ்டான த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னு கூட இந்த படத்தை நம்ம சொல்லலாம்.